மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நிலுவை வழக்குகளை விரைந்து முடிப்பதில் தமிழ்நாடு முதலிடம் நீதிபதிகள் பேச்சு. மதுரை மாவட்டம் பேரையூரில் சுமார் பதினாறு புள்ளி ஐந்து கோடி மதிப்பில் புதிய நீதிமன்றம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி முரளி சங்கர் ஆகியோர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். பின்னர் விழாவில் பேசிய நீதிபதி கிருஷ்ணகுமார், இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் உள்ள நீதிமன்றங்கள் தான் நிலுவை வழக்குகளை விரைந்து முடித்து முதலிடம் வகித்து வருகிறது என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய நீதிபதி முரளி சங்கர், கடந்த ஐந்து வருடங்களுக்கு மேலான பல வழக்குகளை நிலுவை இல்லாமல் உடனடியாக விரைந்து முடித்துள்ளது என்றார்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.